மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த டிரைவர் வந்து பிடிச்சிட்டாங்க. ராமச்சந்திரன் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். டே அவன் நம்ம கண்ணில் படாமல் வேறு எங்கேயோ வந்து ஒளிஞ்சிருக்கிற மாதிரி தான் தெரியுதுன்னு வீரா வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வச்சு இங்கே இவர் வந்து உங்கள் இடத்துல வந்து தங்கியிருந்தாரா அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம்மா, அவர் கடைசியாக வந்து இந்த மாதிரி ஒரு குடோனில் இருக்காங்கங்கிற மாதிரி யார்கிட்டயோ வந்து ஃபோனில் வந்து பேசின விஷயத்த வந்து கேட்டாங்கிற மாதிரி வீரா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. முதல்ல ரெண்டு பேரும் எங்கே இருந்தாலும் இங்கே வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லு வீரா என்னாச்சு? இங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு குடோனில் தான் வந்து அந்த டிரைவர் வந்து ஒளிஞ்சிருக்கான். அப்போனா அந்த குடோனில் தான் சரக்கை வந்து வச்சுருப்பான்னு நான் நினைக்கிறேன். நிச்சயம் வந்து கண்டுபிடிச்சா பிடிச்சிடலாம். இது எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து விசாரித்தேன் இவனை பற்றி. அங்கே யாரோ ஒருத்தவங்க வந்து இவன் பேசின விஷயத்த வந்து கேட்டு தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. டேய் மாறா, உன் ஃப்ரெண்டு தான் யாரோ ஏதோ ஒரு இடத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, அவன் நம்பர் என்ன ஏதுன்னு தெரியும்ல, அதை வச்சு கண்டுபிடிறான்னொன்னே அதே மாதிரி இப்போ அவன் ஃபோன் யாருக்காவது ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் பேசினானா கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி மாறன் கிட்டே வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து கண்மணி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம டிரைவருக்கு. உடனே வந்து அவர் எடுக்கிறாரு. சொல்லுங்கம்மா, திடீர்னு வந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் மாறா, அவனுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்து வந்துகிட்டு இருக்கு, அது எந்த லொக்கேஷன் நான் பார்த்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நீ மாட்டினேன்னு வச்சுக்கேன், என் பேரை எதுக்கும் சொல்லக்கூடாது, நீ இப்போதைக்கு அந்த குடோனில் மட்டும்தான் இருக்கணும், வேறு எங்கேயும் வந்து வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் சொல்லிடுறாங்க. உடனே வீரா தான் வந்து அந்த ஃபோன் நம்பரை வந்து வாங்கிக்கிறாங்க போல இருக்குது. கண்மணி தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. சரி நான் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லுவேனா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க நம்ம வீரா. ஒரு பக்கம் இங்கே தாண்டா அந்த குடோன் இருக்குது அப்படின்னு சொன்னேன், இந்த குடோன்லையா இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த குடோனுக்கு வந்து மூணு பேரும் மாசாக அதிரடியாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம Veera, Maaran, கார்த்தி மூணு பேரும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் உள்ளே இருக்கானா இல்லையான்னு தெரியல, முதல்ல வந்து இதுக்கு வேறு எதுவும் பாதை இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு மாறன் மட்டும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்துடுறாங்க. இல்லை இல்லை இந்த ஒரு பாதை தான் இருக்குது, நம்ம போகலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து, டேய் சபாஸ்ரா, உன்னை நம்பி நான் வந்து இந்த பொறுப்பை கொடுத்தேன்ல, இதுவும் செய்வேன் இன்னமும் செய்வேன்னு சொல்லி அந்த டிரைவரை போட்டு வெளுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறனும் வீராவும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இவங்க இங்கே மட்டும் இங்கே தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த செக்யூரிட்டியும் இன்னொரு அம்மாவும் இருக்காங்க போல இருக்குது அந்த டிரைவருக்கு வந்து துணையாக. உடனே வந்து அவங்க தப்பிச்சு போகலான்னு இருக்கிறப்ப மாறன் வந்து அவங்கள துரத்திட்டு போகிறாங்க. கார்த்தியை வந்து தள்ளிட்டு அந்த டிரைவர் மாட்டுக்கு வந்து வேக வேகமாக ஓடி எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறப்ப வீரா வந்து ஏதோ ஒரு கேன் ஏதோ இருக்குது போல இருக்குது, அதை வச்சு தூக்கி போடுறாங்க. அவர் வந்து கீழே வந்து விழுகுறாப்புல. உடனே வந்து அவரால் ஓட முடியல. பக்கத்தில் இருக்கிற ஒரு கட்டை எடுத்து வெளு வெளுன்னு வெளுத்துறாங்க நம்ம வீரா. கார்த்தி மேலே வந்து திருட்டு பழி போடுறியா, எப்படி நீ வந்து என்ன வேணான்னு பண்ணனா நாங்கள் வந்து நம்பிடுவோமா, நாங்களாம் வந்து ஒரே குடும்பம்டா, இதெல்லாம் நம்புறதுக்கு வெளியாள் வேற யாராவது இருப்பாங்க, நாங்களாம் சத்தியமாக வந்து நம்ப மாட்டோம்டான்னு சொல்லி அண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வீரா.
அண்ணா முதல்ல மணி அண்ணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கணும். ஏன்னா மணி அண்ணன் வந்து கூட்டிகிட்டு வந்தால் தான் எல்லாமே நம்புவாங்கன்னு சொன்னோன்னே மணி அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த துணியெல்லாம் வந்து இங்கே தான் இருக்குண்ணே வாங்கினேன்னொன்னே இவன் இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. இவன் கண்மணி சேர்த்து வச்ச ஆள் தானே அப்படின்னு சொல்லும்போது கண்மணி தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெரிஞ்சால் என்ன ஆகுறது, நம்ம குடும்பத்தோட மரியாதையிலேருந்து எல்லாம் போகும். ஃபஸ்ட்டு இவனை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து கார்த்தி எந்த தப்பும் பண்ணலன்னு ராமச்சந்திரன் முன்னாடி வந்து நிப்பாட்டணும். தம்பி நான் உங்களை தூக்கி வளர்த்தேன்ப்பா, ஏன் முன்னாடியே வந்து உங்களை எல்லாரையும் வந்து இந்த மாதிரி மட்டமாக பேசுகிறத என்னால் ஜீர்ணிக்க முடியல, இவன் தானா பிரச்சனை பண்ணான்னு சொல்லி மணி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. டேய் ராமச்சந்திரனுக்கு நான் வந்து அண்ணனா தானடா அவர் என்னை வந்து நினச்சிருக்காப்புல, கணக்கு பிள்ளையாக நினச்சதே இல்லை. அப்படி இருக்கும்போது என் பசங்களுக்கு வந்து நீ வந்து பிரச்சனை பண்ணுறியாடான்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு மணிங்கிறவங்க வந்து சூப்பராக வந்து அடிக்கிறாங்க. ஆனால் விடுன ராமச்சந்திரன் முன்னாடி வந்து இழுத்துட்டு போனேன், நீ சொன்னால் மட்டும்தான் வந்து அப்பா வந்து நம்புவாங்க. கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இனிமேட்டு எனக்கும் அந்த கடைக்கும் வந்து துளி கூட சம்மந்தமே இல்லை, அப்படியெல்லாம் சொல்லாத, முதல்ல உங்கள் மேலே திருட்டு பழி விழுந்திருக்கு, அதை முதல்ல தொடப்போன்னு சொல்லி இருக்கிற லக்கேஜ்லேருந்து எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க, கடைக்கு ஏற்றிட்டு வந்துடுங்க, மணி வந்து நான் போய் ஐயா கிட்ட வந்து ஒப்படைக்கிறேன்னு சொல்லி ராமச்சந்திரன் மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. நம்ம கடையில் நடந்த விஷயம் வந்து வெளியில் வந்து தெரியவே கூடாதுன்னு கடைக்கு வந்து தரத்தன்னு இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த டிரைவரை. நம்ம மணி ஐயா பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இவன் தான், நம்ம தம்பி கரெக்டான பொருளை தான் அனுப்பிச்சிருக்காப்புல, ஆ மாற்றிட்டான், அந்த பொருள் எங்கே இருக்குது, துணியெல்லாம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க மாறனும் கார்த்தியும். எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது செம கோவப்படுறாங்க நம்ம ராமச்சந்திரன்.